Hello dear students, welcome to Tamil Paravai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய பாடத்திட்டம். இணைவு பெற்ற, அதாவது பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய இணைவு பெற்ற கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் செகண்ட் இயர் ஃபோர்த்து செம் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தமிழ் பாடத்திட்டம் யூனிட் டூ. சரிங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்தது அலகு ஒன்று, இப்போ பார்க்கக்கூடியது அலகு ரெண்டு. அலகு ஒன்றில் இருக்கக்கூடிய அஞ்சு தலைப்புகளை வந்து முடிஞ்சுது. ஸோ நம்ம அலகு ரெண்டுக்கு வந்து வரோம். அதே மாதிரி நம்முடைய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். அடுத்ததாக இந்த சேனலை பார்த்து இந்த வீடியோ சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களையும் பார்த்து சப்போர்ட் பண்ணக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும், முக்கியமாக அடுத்த வீடியோ எப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் கூட. நம்ம வந்து பாடத்துக்குள்ளே வந்து போகலாம். முல்லைப்பாட்டு, ஆசிரியர் நப்பூதனார். நம்ம வந்து பார்த்தோம் அலகு ஒன்றில் அஞ்சு நூல்கள் பார்த்ததா சொன்னேன். அஞ்சு நூல்களுமே எட்டு தொகை நூல்கள். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது அலகு ரெண்டு, பத்து பாட்டு நூல்களுள் ஒன்றான முல்லைப்பாட்டு அப்படிங்கிற நூலை பார்க்க போகிறோம். உங்களுக்கு நல்லா தெரியும், syllabus வந்து பார்த்துருப்பீங்க. அலகு ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நூல் என்ன அப்படின்னா முல்லைப்பாட்டு மட்டும்தான். இதில் வந்து பார்த்துட்டோன்னா மொத்தமாக நூற்றி மூணு அடிகள் இருக்கும். அந்த நூற்றி மூணு அடிகளையும் தான் நம்ம வந்து அந்த நூற்றி மூணு அடிகளுக்கு உண்டான பொருளை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். அவ்வளவுதான் யூனிட் டூ. ரொம்ப சின்ன நூல் அப்படின்னா அது வந்து முல்லைப்பாட்டு. சரிங்களா? நம்ம வந்து பார்க்கலாம். முல்லைப்பாட்டு ஆசிரியர் நப்பூதனார், ஆசிரியப்பாவால் ஆனது. நூல் வந்து ஆசிரியப்பா வகையால் ஆனதுன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக மொத்த அடிகள் நூற்றி மூணு, இது முன்னாடியே சொன்னது தான். அடுத்ததாக இதனை நெஞ்சாற்று படை என்றும் அழைப்பர். எதனை? முல்லைப்பாட்டு நூலை நெஞ்சாற்று படை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒன் மார்க்கு. அதுக்கடுத்ததாக சங்கத்தமிழ் இலக்கியத்தில் பத்து பாட்டு என அழைக்கப்படும் தொகுதியின் ஒரு பகுதியே முல்லைப்பாட்டு. பத்து பாட்டுகளில் முல்லைப்பாட்டு ஒன்று. அதுக்கடுத்ததாக இத்தொகுதியில் மிகவும் சிறிய நூல் இதுவே. சரியா? பத்து பாட்டு நூல்கள்லேயே இருக்கக்கூடிய நூல்களில் மிக சின்ன நூல் என்ன அப்படின்னு கேட்டால் அது முல்லைப்பாட்டு தான். அடுத்ததாக முல்லைப்பாட்டு முல்லை திணைக்குரிய நூல், அதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்ததாக அகப்பொருள் பற்றியது நூல் எது? அகப்பொருள் பற்றிய புக புறப்பொருள் பற்றிய அப்படின்னு பார்த்துட்டோன்னா அகப்பொருள் சம்மந்தமானது தான். நம்ம யூனிட் ஒன்லேயே நாலு டாபிக் வந்து அகநூல்கள் தான் படித்தோம். அதே மாதிரி இதுவும் வந்து அகநூல் தான். அந்த வகையில் நமக்கு முன்னாடியே நல்லா பரிச்சயமான செய்திகளை தான் வந்து கொண்டிருக்கோம் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அடுத்ததாக முல்லைப்பாட்டு முல்லைத்திணைக்குரிய நூல் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? முல்லைத்திணை அப்படின்னா காடும் காடு சார்ந்த இடமும் நமக்கு வந்து நினைவுக்கு நல்லாவே வரும். அதுக்கடுத்ததாக தலைவன், அந்த இறைவன் யார் அப்படின்னா திருமால். அந்த முல்லைத்திணைக்குரிய கடவுள் திருமால் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததாக இந்த நூல் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா எதனை கருவாக கொண்டது? சரியா? மழைக்காலத்துக்கு முன் திரும்பி வருவதாக சொல்லி போருக்கு சென்ற தலைவன் குறித்த காலத்தில் வரவில்லை. இது நமக்கு தெரியும். தலைவன் தலைவியை வந்து தலைவியை விட்டுட்டு தலைவன் வந்து பிரியக்கூடிய செய்தி அப்படிங்கிறது அகநூல்களில் இயல்பாக நடக்கிறக்கூடிய ஒரு நிகழ்வு. இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா தலைவி அப்படிங்கிறவ ஒரு அரசி, அதுக்கடுத்ததாக தலைவன் அப்படிங்கிறவன் ஒரு அரசன். சரியா? அவன் தலைவன் என்ன, அந்த அரசன் என்ன பண்ணுவான்? பிரியறது அப்படின்னா பொருள் தேடி கண்டிப்பாக பிரிய மாட்டான். ஏன் அப்படின்னா அவனே அரசன். அடுத்ததாக இன்னொன்று வந்து என்னென்னா, அவன் வந்து எதுக்காக பிரியறான் இந்த இடத்துல அப்படின்னு பார்த்துட்டோம்னா போருக்காக. சரியா? பகைவர்களை வெற்றி கொண்டு அவர்களுடைய நிலத்தை எல்லாம் அவர்களுடைய நாட்டையெல்லாம் வந்து தனதாக்கணும், பகைவர்களுடைய நாட்டை தனதாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போருக்காக வந்து மன்னன் போகிறான். இங்கே அந்த அரசி வந்து பார்த்துட்டோன்னா வீட்டில், அதாவது மாட மாளிகையில் வந்து வருத்தப்படக்கூடிய நிகழ்வை இந்த இடம் வந்து சொல்லும். அதுக்கடுத்ததாக அப்படி போகக்கூடிய தலைவன் மழைக்காலத்துக்கு முன்னாடியே நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறான். ஆனால் தலைவன் வந்து குறித்த காலத்தில் வரல. இதனால் தலைவி என்ன ப என்ன ஆவா அப்படின்னா, நமக்கு நல்லா தெரியும், அக இலக்கியங்கள் படிச்சிருக்கிறோம். தலைவி வந்து பசலை நோயுறுவாள், அவளுடைய உடல் மெலிந்து வாடுவாள். இதெல்லாம் வந்து வழக்கமாக நடக்கக்கூடிய ஒன்று. அதுக்கடுத்ததாக தோழியர்கள் என்ன பண்ணுவாங்க? ஆறுதல் சொல்லுவாங்க. அதே தான். ஆனால் அப்படி ஆறுதல் சொல்லியும் கூட அவளுடைய ஏக்கமானது கொஞ்சம் கூட குறையவில்லை. அடுத்ததாக போரில் வெற்றி பெற்று தலைவன் திரும்பியதும் தலைவி ஆறுதல் அடைந்து இன்புறுகிறாள். சரியா? இந்த இடத்துல பார்த்துட்டோம்னா அப்படி அந்த ஏக்கம் குறையாத போதும் கூட கடைசியாக தலைவன் வந்து போரெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வர்றான். அந்த அதை பார்த்துட்டு தலைவி வந்து சந்தோஷப்படுறான். இதனை மட்டுமே, சரியா, இந்த நிகழ்ச்சிகளை கருவாக கொண்டு நப்பூதனார் என்னும் புலவர் கவிநயத்தோடு எழுதியதே முல்லைப்பாட்டு அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதுக்கடுத்ததாக நம்ம வந்து தலைப்புக்குள்ளே வந்து போவோம். முல்லைப்பாட்டு அப்படிங்கிற செய்திகளுக்குள்ளே வந்து போவோம். பாருங்கள், தலைவியின் பிரிவு துன்பம். முதலாவதாக தலைவி படக்கூடிய துன்பத்தை வந்து சொல்கிறாங்க. தலைவன் பிரிஞ்சிட்டா இல்லையா அப்படின்னா தலைவி துன்பம் அடைவா தானே அது. அடுத்ததாக ஒன்று டு ஆறுன்னு இருக்கிறது. ஒன்று முதல் ஆறு ஆறாவது அடிகளுக்கு உண்டான செய்யுளுக்கான விளக்கம் அப்படிங்கிறது வந்து அர்த்தம். சரியா? அடுத்ததாக பாருங்கள், மேகமானது உலகத்தை சூழ்ந்து சங்கையும் சக்கரத்தையும் அடையாளமாக உடையவனும் திருமகளை அணைத்த வலிமையை வலிமையான கைகளை உடையவனும் விண்ணளவு உயர்ந்த திருமாலை போல் கடல் நீரை பருகி வலப்பக்கமாக எழுந்து பெருமழையை பெய்கின்ற மாலை பொழுது தலைவிக்கு பிரிவு துன்பத்தை தருகின்றது. இங்கே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா கையில் வந்து சங்கு சக்கரம் இதெல்லாம் வச்சிருக்கக்கூடிய இறைவன் யார் அப்படின்னா திருமால் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி லக்ஷ்மி தேவியினுடைய கணவன் யார் அப்படின்னா நம்ம திருமால்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல முல்லைத்திணைக்குரிய இறைவன் வந்து யாருன்னா திருமால். அந்த அதனால் திரு இந்த இடத்துல திருமாலை சொல்கிறது தவறொன்றும் இல்லை. அதுக்கடுத்ததாக வந்து பாருங்கள், இந்த மாலை பொழுதில், சரியா, மாலை பொழுதில் மழை வந்து பெஞ்சிட்டே இருக்குது. அந்த நேரத்தில் தலைவி வந்து துன்பமடைகிறாள். பிரிவு தலைவிக்கு வந்து மாலை பொழுது பிரிவு துன்பத்தை தருகின்றது. என்ன அப்படின்னா தலைவன் பிரிஞ்சு போயிட்டான், அதனால் வந்து மாலை பொழுதில் தலைவி வந்து வருந்தி நின்றுட்டுருக்கா. அதுக்கடுத்தா பார்த்துட்டோம் அப்படின்னா முது பெண்டிர் விரிச்சி கேட்டல். இங்கே வந்து தலைவி படக்கூடிய துன்பத்தை வந்து அவ சின்ன பொண்ணு இல்லையா, அரசி வந்து சின்ன பொண்ணு, தலைவன் பிரிஞ்சு போயிட்டான். அந்த தலைவி வந்து படக்கூடிய துன்பத்தை அவளுடைய மூத்த பெண் பெண்கள் எல்லாரும் வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து மனசு வந்து தாங்கலை. அவளுடைய தோழியர்களாகட்டும், இல்லை அவனுடைய அவளுடைய அம்மா, அது மாதிரியான மூத்தவங்க இருப்பாங்க இல்லையா வீட்டில், அவங்களுக்கெல்லாம் வந்து மனசு கேட்காம என்ன பண்ணுறாங்கன்னா விரித்து கேட்கலாம். விரித்து கேட்குறது அப்படின்னா நம்ம எப்படி வந்து இப்போ போயிட்டு ஏதோ ஒரு ப பிரச்சனை அப்படின்னா ஒரு கோயிலுக்கு போயிட்டு இறைவனை வணங்கி நம்ம வந்து ஒரு நற்சொல் கேட்போம் இல்லையா, அதுதான் வந்து விரித்து கேட்டல். பார்ப்போம். தலைவியின் பிரிவு துன்பத்தை கண்ணுற்ற முதுபெண்டிர் வண்டுகள் ஆற வாரிக்கும் காவல் மிகுந்த ஊருக்கு சென்று நாழிகை வட்டிலில் நெல்லுடன் அன்று மலர்ந்த முல்லை பூவை பரப்பி கடவுளை இரு கையால் தொழுது நற்சொல்லுக்காக காத்திருந்தனர். சரிங்களா? முதுபெண்டிர் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு கோயில் கோ நம்மள கோ கோயிலுக்கு போவோம் இல்லையா, அது மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்துட்டோன்னா காவல் மிகுந்த ஒரு ஊருக்கு போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு வட்டிலில் நெல், அன்னைக்கு பூத்த முல்லைப்பூ இதையெல்லாம் பூ பரப்பி வச்சு கடவுளை வணங்கி இரு கையால் தொழுது வணங்கி இது மாதிரி தலைவி வந்து இப்படி வருந்திட்டு இருக்கிறா, அவ தலைவன் வந்து சீக்கிரம் வந்துடணும், அதுக்காக வந்து ஒரு நல்ல சொல் வந்து எங்களுக்கு வந்து காதில் கேட்டுறாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து சகுனமெல்லாம் பார்ப்போம் இல்லையா, அது மாதிரி ஒரு நல்ல சொல் வந்து எங்களுக்கு காதில் கேட்டுச்சு அப்படின்னா நாங்கள் வந்து நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முது பெண்டிரெல்லாம் வந்து இப்படி வந்து காத்துட்ருக்குறாங்க. அடுத்ததாக பார்த்துட்டோம் அப்படின்னா முது பெண்டிர் ஆய்மகளின் நற்சொல் கேட்டலும் தலைவியை ஆற்றுவித்தலும். இங்கே வந்து பார்த்துட்டோம்னா இது இந்த முதுபெண்டிர்கள் எல்லாம் வந்து இப்படி வந்து கடவுளை வண வணங்கிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க இல்லையா, எங்கே தனக்கு வந்து ஒரு நல்ல சொல் வந்து காதில் வந்து கேட்டுறாதா, அதை போய் நம்ம போய் தலைவிக்கிட்ட சொல்ல மாட்டோமா, தலைவி வந்து நிம்மதி அடைய மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். விரிச்சி கேட்டல் என்பது நற்சொல் கேட்டல் என்று பொருள்படும். ஆயர் குடியை சார்ந்த பெண்ணொருத்தி குளிரால் நடுங்கி வருந்துகின்ற இளங்கன்றின் மீது கை வைத்து தடவி அக்கன்றுகளிடம் கோவலர்கள் கோல் கொண்டு விரட்ட உங்களுடைய தாய்மார்கள் இப்பொழுதே வந்து விடுவார்கள் என்று கூறினாள். சரியா? விரிச்சி கேட்கறது அப்படிங்கிறது நற்சொல் கேட்டல். முன்னாடியே சொன்ன இல்லையா, நல்ல வாக்கு கேட்கறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்ததாக ஆயர்குடியை சார்ந்த பெண், அதாவது இடையர் குலம் ஆயர் குலம்னுலாம் சொல்லுவோம் இல்லையா, அப்படி இருக்க அந்த குலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து என்னென்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாளாம். அங்கே வந்து ஏற்கனவே மழை வந்து பெஞ்சிட்டு இருக்குதுன்னு சொன்னோம். குளிர் அப்படியே நடுங்குது. சரியா? குளிரில் வந்து அப்படியே நடுக்கம் உறுது. எது அப்படின்னா இளங்கன்றுகள், அதாவது புதிதாக பிறந்திருக்கக்கூடிய அந்த பசுங்கன்று எல்லாம் இருக்கும் இல்லையா, அது பசுமாட்டினுடைய கன்றுகள், இதெல்லாம் வந்து குளிரில் நடுங்கி வருந்திட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அந்த இடையர்கள், இடையர் குல ஆண் மகன்கள், கோவலர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்களா, குச்சிகளெல்லாம் வச்சுட்டு அந்த கன்றுகளை வந்து துரத்துறாங்களாம். இது மாதிரி போ போ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் வந்து இந்த ஆடு மாடுகளை எல்லாம் எப்படி பட்டிக்கு வந்து ஓட்டுவோம், அது மாதிரி விரட்டிட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து ஒரு பெண் வந்து என்ன பண்ணுறாளாம், அதை அந்த குளிரில் நடுங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இளங்கன்று மேலே கை வச்சு தடவி, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னுடைய தாய் சரியா, உன்னுடைய அம்மா வந்து சீக்கிரம் வந்துடுவா, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மா அந்த இளங்கன்றுகிட்ட வந்து சொல்கிறாளாம். சரியா, அப்படின்னு என்னது, உன்னுடைய அந்த தாய் பசுமாடு சீக்கிரமாக வந்துடும், நீ சீ போய் பட்டியலுக்கு பட்டிக்கு போ அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த பொண் வந்து ஆறுதலாக வந்து சொல்கிறா. இது வந்து அந்த முது பெண்டிர்களுக்கெல்லாம் வந்து காதில் விழுகுது. அவங்க எல்லாம் வந்து உடனே வந்து அந்த நற்சொல்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த சொல் வந்து காதில் வந்து கேட்டுருச்சு. அடுத்ததாக பாருங்க, அந்நற்சொற்களை கேட்ட முதுபெண்டிர் தலைவியிடம், உன் தலைவன் பகைவர்களின் நிலத்தை கவர்ந்து கொண்டு திரைப்பொருட்களையும் பெற்றுக்கொண்டு போர் தொழிலை முடித்து விரைந்து வருவான். சரியா, இந்த சொல்லெல்லாம் கேட்டுட்டு அந்த தலைவிகிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத, உன்னுடைய தலைவன் என்ன பண்ணிடுவான், போரில் வந்து ஜெயிச்சுட்டு சரியா பகைவர்களுடைய நிலத்தை எல்லாம் வந்து தனதாக்கிட்டு திரைப்பொருட்கள், திரைப்பொருள்னா வரி பொருள், அந்த வரி செலுத்தக்கூடிய எல்லா பொருள்களையும் வாங்கிட்டு சீக்கிரமாக வந்துடுவான், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதுபெண்டிர்கள் எல்லாரும் தலைவிக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அடுத்ததா, உன் மனத்தடுமாற்றத்தினால் ஏற்பட்ட வருத்தத்தை நீக்கிக் கொள்வாயாக என்று கூறினார். நீ ஒன்றும் கவலைப்படாத, சீக்கிரமாக வந்துடுவான்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்ததா, இவ்வாறு ஆறுதல் கூறியும் ஆறுதல் அடையாமல் மிகவும் வருத்தப்பட்டு பூ போன்ற மையுண்ட கண்களிலிருந்து முத்து முத்தாக கண்ணீர் துளிகளை கொட்டினாள் தலைவி. சரியா, இவங்கெல்லாம் இப்படி ஆறுதல் சொன்னால் கூட வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா தலைவிக்கு வந்து ஆறுதல் வந்து மனசே வந்து தாங்கலை. அதனால் என்ன பண்ணுறா, அவளுடைய முத்து, அதாவது பூ மாதிரி இருக்கக்கூடிய கண்கள்லேருந்து முத்து முத்தாக வந்து கண்ணீர் வந்து கண்ணீர் துளிகளை வந்து கொட்டி கொண்டிருக்கிறாள், வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாள் தலைவி. அதுக்கடுத்ததா சரி, இங்கே வந்து க கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறா தலைவி. அடுத்ததா பாசறையின் அமைப்பும் காவலும். இன்னொரு பக்கம் வந்து தலைவன் பிரிஞ்சு போயிட்டா இல்லையா, அடுத்ததான் அந்த பிரிஞ்சு போன தலைவன் வந்து எப்படியெல்லாம் இருக்கிறான், அவ அதை அவன் வந்து எந்நேரமும் வந்து தலைவியை நினச்சிட்டு இருக்க முடியுமா? அவனே போனது வந்து போருக்காக, அங்கே போயிட்டு தலைவியை நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அவனுடைய வேலை வந்து ஜெயிக்காது. அப்போ வந்து அவன் வந்து எந்த சூழ்நிலையில் இருக்கிறான், அதை சொல்லக்கூடிய தலைப்பு பாசறையின் அமைப்பும் காவலும். பாசறையின் அமைப்பு, பாசறை அப்படின்னு என்னென்னா போர் வீரர்கள் எல்லாம் தங்கக்கூடிய இடத்துக்கு பேர் பாசறை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அதாவது தலைவன் வந்து ஒரு போருக்காக இன்னொரு நாட்டை நோக்கி போவான். அந்த அங்கே போகிற இடத்துல வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அவனுக்கு வந்து பெரிய மாட மாளிகைகள்லாம் இருக்காது. சும்மா கூடார மாட்டை எதையாவது கட்டி அதுக்குள்ளே தான் வந்து போர் வீரர்கள் எல்லாரும் வந்து தங்கியிருப்பாங்க. அதுக்கு பேர் பாசறை. அது எப்படி இருக்குது, அடுத்ததாக அங்கே வந்து காவல் வந்து எப்படி இருக்குது, அங்கே மன்னனுக்கு வந்து பாதுகாவல்கள்லாம் நின்றுட்டு இருப்பாங்க இல்லையா, அது வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு இடம். பாருங்கள், மன்னரின் படை வீரர்கள் காட்டாறு சூழ்ந்த அகன்ற காட்டுப்பகுதியில் மணக்கும் மலர்களையுடைய பிடவஞ்செடியின் புதர்களை வெட்டி வேட்டுவர்களின் அரண்களை அழித்து முட்களை இட்டு மதில் கட்டி கடல் போன்ற அகன்ற பாசறையை கட்டினார்கள். அதாவது ஒரு பாசறையை வந்து ஏற்படுத்துகிறாங்க. ஒரு நல்ல ஒரு இடத்துல, சமவெளியான ஒரு இடத்துல, காட்டுப்பகுதியில் ஒரு பாசறை, அந்த கூடாரம் மாதிரியெல்லாம் போட்டு பாசறையை வந்து கட்டுறாங்க. பாசறையின் நாற்சந்தியின் முற்றத்தில் காவலாக மதம் பாய்கின்ற சிறிய கண்களையுடைய யானையொன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இது மாதிரி இந்த பாசறையெல்லாம் கூடாரம் கூடாரமாக அங்கங்கே வந்து போட்டாங்க. அப்புறம் ஒரு இடத்துல வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா யானையை வந்து நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. அது வந்து என்ன பண்ணுதுன்னு பாருங்கள், கரும்பு துண்டுகளோடு வயலில் விளைந்த நெல் சோற்றையும் இனிய சுவையுடைய அதிமதுர தலையுடனே சேர்த்து உண்ண கொடுத்தால் அந்த யானைகள் அதை உண்ணாது அந்த அதிமதுர தலைகளை தம் தும்பிக்கையில் எடுத்து தம் நெற்றியில் படிந்த தூசுகளை தட்டி கொண்டிருக்கும். சரிங்களா? இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த யானைக்கு உணவாக வந்து கரும்பு துண்டு, நெல் வ அதாவது வயலில் விளைஞ்ச நல்ல அரிசி சாப்பாடு இதையெல்லாம் போட்டு அதிமதுர தழை இதையெல்லாம் வச்சுட்டு அதுக்கு வந்து சாப்பிட கொடுத்தா அது வந்து சாப்பிட மாட்டேங்குதான். சரியா? அந்த அதிமதுர தலையெல்லாம் எடுத்து தன்னுடைய தும்பிக்கையில் எடுத்து தன்னுடைய நெற்றியிலேயே தேய்ச்சிட்டு வந்து நின்றுட்டு இருக்குதான். அடுத்ததாக இதை கண்ட கல்வியறிவில்லாத யானை பாகர்கள், யானை இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்குது இல்லையா, அந்த படிக்காத அந்த யானை பாகர்கள் என்ன பண்ணுறாங்களாம், பிழைந்த பிளந்த முள்ளுடைய அங்குசத்தை கையில் எடுத்து வடமொழி சொற்களால் மிரட்டி உணவு கொள்ள வைப்பார்கள். அவங்க வந்து கையில் வந்து இந்த அங்குசம் மாதிரியான ஆயுதங்களை எல்லாம் எடுத்துட்டு இந்த சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானையை வந்து வட சொற்களால் மிரட்டி, அப்படின்னா வட சொல் அப்படின்னா சமஸ்கிருத மொழி, அந்த மொழி சொற்களால் சில சொற்களை சொல்லி அதை வந்து மிரட்டுவோம் இல்லையா யானையை, அது மாதிரி மிரட்டி அதை வந்து சாப்பிட வைக்கிறாங்க. அதுக்கடுத்ததாக பாருங்க, பாசறையில் வீரர்களின் அரண்கள். அரண் அப்படின்னா இந்த பாதுகாப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்காக பாசறையில் வீரர்கள் வந்து எப்படி வந்து பாதுகாக்கிறாங்க பாருங்க. பார்ப்பனர்கள் தங்களுடைய உடையினை தூய்மைக்காக தொங்க வைத்ததைப் போல் போரில் புறமுதுகு காட்டி ஓடாத வலிமை வாய்ந்த வீரர்கள் தங்களது வலிமையான வில்லினை நிலத்தில் குத்தி குத்தி வைத்து அவற்றிலே துணிகளை தொங்கவிட்டு கூடாரமாக தூண்களை நட்டு கயிற்றால் இழுத்து கட்டி பூவேலைப்பாடு மிகுந்த கையிலுள்ள வேல்களை ஊன்றி கேடயத்தை பிணித்து கட்டி உருவாக்கப்பட்ட வளைந்த வில்லாகிய அரணே காவலாக அமைந்த பலம் பல பெரும் படைகளுக்கு நடுவில் இன்னும் வேறு பல நீண்ட குத்துக்கோள்களை நட்டு பல வண்ண திரைச்சீலையால் பகுதிகளாக பிரித்து மன்னனுக்கு பாசறை அமைத்தனர். சரிங்களா? இங்கே வந்து என்னென்னா, இந்த பார்ப்பனர்கள் அப்படின்னாவே வந்து வேதம் ஓதக்கூடியவர்கள் வந்து எப்படி வந்து இந்த காவி நிற உடைகளை எல்லாம் வந்து காய வச்சுருப்பாங்க, அது மாதிரி இந்த வீரர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்களா, திரைச்சீலைகளால், சரியா, பூ வேலைப்பாடு மிகுந்த அந்த திரைச்சீலைகளை எல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த கையில் தான் கையில் இருக்கக்கூடிய அந்த வேலு, அதுக்கடுத்ததாக வந்து சிறு சிறு கோள்கள் இதையெல்லாம் எடுத்துகிட்டு அங்கங்கே நட்டு வச்சு பெரிய பெரிய கூடாரங்களை வந்து அமைக்கிறாங்க. சரியா? அது மாதிரி பல பல அறைகளாக வந்து அதை வந்து தடுக்கிறாங்களா, பெரிய கூடாரம் மாதிரி அமைச்சு பல பல அறைகளாக வந்து தடுத்து இது வந்து மன்னனுக்கு, இது வந்து ஆயுதங்கள் வைக்கிறதுக்கு, இது வந்து வீரர்கள் தங்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல பல அறைகளாக பிரித்து மன்னனுக்கும் ஒரு அறையை வந்து ஒதுக்குறாங்க. அதுக்கு பேர் பாசறைன்னு சொல்லுவோம் முன்னாடியே. அடுத்ததாக மன்னன் பாசறையில் விளக்கேற்றும் பெண்கள். அந்த போர்க்களத்தில் ஆண்கள் மட்டும்தான் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டுட்டோம் அப்படின்னா பெண்களும் வந்து இருந்தாங்க. பாருங்க என்னென்னு, பாசறையில் இரவை பகலாக்கும் ஒளியை ஏற்றக்கூடிய கூந்தல் அசைந்தாடும் முதுகினையுடைய பெண்கள். சரியா? அவங்க ஏற்ற பெண்கள் ஏற்றக்கூடிய ஒளியில் இரவு நேரம் கூட பகல் மாதிரி வந்து காட்சியளிக்குமா, அந்த அளவுக்கு ஒளி பொருந்திய விளக்குகளை வந்து ஏற்றுவாங்களாம். சரியா? அந்த அளவுக்கு முன்கையில் சிறிய வளையல்களையும் வரிந்து கட்டிய கச்சினையும் அணிந்திருந்தனர். அவங்க வந்து பெண்கள் வந்து எப்படி இருந்தாங்க, வளையல் போட்டிருந்தாங்க, கச்சு அணிந்திருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்கிறது. அதுக்கடுத்தது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எண்ணெயை ஊற்றுகின்ற திருக்குழாயை கையில் எடுத்துக்கொண்டு பாவை விளக்கின் கையில் உள்ள அகலில் நீண்ட திரியை கொளுத்தி அவற்றில் தீ அணையாமல் எண்ணெயை ஊற்றி அருகிருந்து ஒளியேற்றினார்கள். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, மன்னன் இருக்கக்கூடிய அந்த பாசறை இதில் எல்லாத்துலேயும் வந்து விளக்கேற்றுறாங்க. திரியை போட்டுட்டு அந்த எண் விளக்கு அணையாமல் இருந்து விள அந்த ஒளியேற்றுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி. அதுக்கடுத்ததாக பாசறையில் காவலர்கள் காவல் காத்தல். அரவமற்ற நடு இரவில், அரவம் அப்படின்னாவே சத்தம் அப்படிங்கிறது அர்த்தம். நடு இரவில் அப்படின்னா இந்த நடு நட்ட நடு ராத்திரியில் ஒரு சத்தமுமே இருக்காது இல்லையா, அதுதான் வந்து அரவமற்ற நடு இரவில் நிறைய மலர்களையுடைய அதிரல் கொடிகளும் புதர்களும் நீர் திவலைகளோடு வீசும் காற்றிற்கு அசைவது போல் தலைப்பாகை கட்டி உடம்பை போர்த்திய நல்லொழுக்கமுடன் காவல் பணிபுரியும் மிகுந்த வயதான காவலர்கள் கண்ணுறக்கமின்றி அசைந்தனர். சரியா? நடு இரவுலையும் கூட வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த காவல் காக்கக்கூடிய வீரர்கள் வந்து என்ன பண்ணுறாங்களா, நல்லா வயசானவங்களாம் இருக்கிறாங்க, இருந்தாலும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்களா, காவல் காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடு இரவில் கூட தூங்காமல் இந்த காற்றுக்கு எப்படி செடி கொடிகள் எல்லாம் அப்படியே அசைஞ்சிட்டே இருக்கும், அது மாதிரி இவங்களும் வந்து நடந்து நடந்து காவல் காத்துட்டே இருக்கிறாங்க.
அதுக்கடுத்ததாக நாழிகை கணக்கர் நாழிகை கூறல். இந்த இடத்துல பாருங்க, மன்னன் பாசறையில் நேரத்தை கணித்து கூறுவதற்காக அமர்த்தப்படுபவர் நாழிகை கணக்கர். அதாவது நாழிகை கணக்கர்னா யாருன்னா, இந்த நேரம் பார்த்து வந்து சரியான நேரம் பார்த்து போருக்கு வந்து போகணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்காக அந்த நேரம் பார்த்து சொல்லக்கூடியவங்களை வந்து நாழிகை கணக்கர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரியா? அதாவது நாழிகையை அளந்து துல்லியமாக குறிப்பிடும் இவர் இரு கை கூப்பி மன்னனை வணங்கி விரைவாக மோதிக்கொள்ளும் அலைகளையுடைய கடல் சூழ்ந்த இந்த உலகை வெல்வதற்கு செல்பவனே என்று வாழ்த்தி சிறிய அளவில் உள்ள நீர் சிறிய அளவில் நீருள்ள நாழிகை வட்டிலில் இன்ன நேரம் என்று அளந்து குறிப்பிட்டார். சரிங்களா? நாழிகை கணக்கர் வந்து அந்த சின்ன ஒரு தட்டில் வந்து பார்த்துட்டோன்னா அந்த நீரை விட்டு அந்த நா நேரத்தை வந்து கணக்கிட்டு இந்த டைமுக்கு வந்து போனீங்க அப்படின்னா உலகையே வந்து வெல்லலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அந்த அரசனை வாழ்த்தி நேரத்தை வந்து குறித்து கொடுப்பாங்களாம். அதுக்கடுத்ததாக மன்னன் இருப்பிடத்தில் யவனர்கள். யவனர்கள்னா கிரேக்கர்கள் அப்படிங்கிறது அர்த்தம், வெளிநாட்டுக்காரங்க. பாருங்க, யவனர்கள் குதிரை சவுக்கை வளைத்து பிடித்தது போன்று நெருக்கமாக நெய்யப்பட்ட சட்டையையும் அச்சம் தோன்றும் தோற்றத்தையும் வலிமையான உடலையும் உடைய கொடூரமான தோற்றத்தை உடையவர்கள். அவங்கள பார்த்தாவே வந்து கொடூரமாக இருப்பாங்களா யவனர்கள். சரிங்களா? எப்படியெல்லாம் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த நெ என்ன நெருக்கமாக நெய்யப்பட்ட சட்டை, அச்சம் தோன்றும் தோற்றம், வலிமையான உடல், இப்படியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கொடூரமாக இருப்பாங்களா யவனர்கள். புலி சங்கிலியை தொங்கவிட்ட நல்ல இல்லத்தில் பிரகாசமான ஒளியை தரக்கூடிய மணி போன்ற விளக்கை எரிய வைத்து காவல் காத்தனர். அந்த யவனர்களும் அந்த இடத்துல போர் பாசறையில் வந்து காவல் காத்தாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பாருங்க, மன்னன் பள்ளியறையில் மிலேச்சியர்கள். சரியா? பள்ளியறை ரகசியங்கள் வெளியே தெரியாமல் இருக்க குருடர்களையும் செவிடர்களையும் மொழி தெரியாதவர்களையும் பணியமர்த்துவது இயல்பான ஒன்று. இந்த இடத்துல மன்னன் பள்ளியறை அப்படின்னா மன்னன் வந்து தூங்கக்கூடிய இடம். பாசறை அப்படின்னா போர் பாசறையில் வந்து தூங்குவா இல்லையா, அந்த இடத்துல வந்து யார் இருக்கிறாங்களா, மிலேச்சியர்கள் இருக்கிறாங்களா. அந்த பா பள்ளியறையில் இருந்துட்டு தான் வந்து சும்மா வந்து என்னென்னா அந்த பெரிய பெரிய அமைச்சர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு திட்டம் தீட்டுறது, நாளைக்கு வந்து இந்த வியூகம் வகுக்கலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு நம்ம மகாபாரதம் பார்த்துருப்போம். அப்போ அது மாதிரி வந்து திட்டம் தீட்டுவாங்க. அதை வந்து சரியாக வந்து அவங்க அதாவது காவல் வந்து காக்கணும் அங்கே. அந்த காவல் காக்கிறவங்க வந்து வெளியே போய் எங்கேயும் சொல்லிடக்கூடாது இல்லையா. அதனால் வந்து அங்கே வந்து யார் யாரெல்லாம் இருப்பாங்களா, கண் கண் தெரியாத குருடர்கள், காது கேட்காத செவிடர்கள், சரிங்களா. அதுக்கடுத்ததாக மொழியே புரியாதவங்க, தெரியாதவங்க, இப்படி இப்பேற்பட்டவங்க தான் வந்து அந்த பள்ளி அறையில் வந்து காவல் காப்பாங்களாம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து காது கேட்காது அப்படின்னா தானே இவங்க என்ன திட்டம் தீட்டினாலும் வெளியே போய் சொல்ல முடியாது. இல்லை மொழி தெரியாதவங்களாக இருந்தால் தானே என்ன பேசுகிறாங்கன்னே புரியாது, தெரி புரிஞ்சால் தானே வெளியே போய் சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர்களையெல்லாம் மிலேச்சியர்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த வெ முக்கியமாக வெ மிலேச்சியர்கள்னால் வெளிநாட்டு வெளிநாட்டவர்கள் அல்லது மொழி புரியாதவர்கள் அப்படிங்கிறது வந்து அர்த்தம். அதுக்கடுத்ததாக மன்னன் உறுதியான கயிற்றால் திரைச்சீலையை வளைத்து இரண்டாக கட்டப்பட்ட அறையினுள் உள் அறையாகிய பள்ளியறையினுள் வாய் பேச முடியாத ஊமை மிலேச்சர்கள் காவலாக அருகில் இருக்க கண்ணுறக்கம் இல்லாமல் படுத்திருந்தான். இவங்க வந்து மிலேச்சர்கள் எல்லாரும் அந்த பள்ளியறையில் காவல் காத்துட்ருக்குறாங்க. சரியா? ஊமையாக இருக்கிறவங்க, வாய் பேச முடியாமல் காது கேட்காதவங்களெல்லாம் காவல் காத்துட்ருக்குறாங்க. மன்னனுக்கும் வந்து தூக்கம் இல்லாமல் படுத்துட்ருக்கிறான். அதுக்கடுத்ததாக அந்த பாசறையில் மன்னனுடைய மனநிலை எப்படி இருக்குது பாருங்க. மன்னன் போரினை மேற்கொள்ள இருப்பதால் கண்ணுறக்கம் இல்லாமல் பலவற்றையும் பலவாறு எண்ணினான். அவனுக்கு தூக்கமே வரல மன்னனுக்கு. சரியா? எப்படியாவது இந்த போரில் வந்து ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பகைவர்கள் போர்க்களத்தில் எறிந்த வேல் பாய்ந்ததால் பெண் யானைகளை மறந்த தன் ஆண் யானைகளையும் யானைகளின் பருத்த தும்பிக்கைகள் வெட்டுப்பட்டு பாம்பு போல் துடிதுடிப்பதையும் எண்ணினான். அந்த சண்டையில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா யானைகள் மேலே காயப்பட்டுருச்சு, காயம் பட்டுருச்சு. அடுத்தது அந்த தும்பிக்கையெல்லாம் வந்து என்ன ரெண்டாக ரெண்டு துண்டாக வந்து போயிருச்சு அப்படின்னா யானைகள் துன்பப்படும் இல்லையா? அந்த காட்சிகள் எல்லாம் தலைவன் அந்த மன்னனுக்கு வந்து கண் முன்னே வந்து வந்து செல்லுது. அடுத்ததாக தேன் சிந்தக்கூடிய வஞ்சி மாலைக்கு நல்ல வெற்றியை உண்டாக்கி செஞ்சோற்று கடனுக்காக அழிந்த தன் வீரர்களை எண்ணினான். எத்தனை வீரர்கள் வந்து இந்த போரில் நமக்காக வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, செஞ்சோற்று கடன் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து சாப்பாட்டை சாப் சாப்பிட்ட அந்த உணவுக்காக நமக்கு வந்து உயிரையும் கொடுக்கக்கூடியவர்கள், அதுதான் வந்து செஞ்சோற்று கடன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதுக்காக எத்தனை வீரர்கள் நமக்காக இறந்து போயிட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு வருத்தப்படுறான். அடுத்ததாக குதிரைகள் உடம்புக்கு காவலாக இட்ட தோல் பரிசை அறுத்து கொண்டு கூரிய நுனியுடைய அம்புகள் துளைத்ததாலே தங்களது செவிகளை சாய்த்து கொண்டு புல்லுண்ணாமல் வருந்தும் நிலையை நினைத்தான். குதிரைகள் எல்லாமே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த போரில் வந்து துன்பப்பட்டு புல்லு கூட வந்து சரியாக வந்து சாப்பிட்டுக்காம வருத்தத்தோடு இருக்கக்கூடிய நிலையெல்லாம் வந்து நினச்சி பார்க்குறான். அதுக்கடுத்ததாக மன்னன் ஒரு கையை படுக்கையின் மீது வைத்து மறு கையை தலையுடன் கடகம் சேரும்படி வைத்து நீண்ட நேரம் கண்ணுறக்கம் இல்லாமல் நினைத்து கொண்டிருந்தான். இதை எல்லாத்தையும் நினச்சிட்டு மன்னன் வந்து அப்படியே ஒரு கையை தலையை தாங்கி பிடிச்ச மாதிரி படுத்துட்டு யோசிச்சுட்டு இருக்கிறான். அதுக்கடுத்ததா வெற்றிக்கு பின் பாசறையில் மன்னனின் மனநிலை. சரியா? ஒரு வழியாக வந்து மன்னன் வந்து அந்த போரில் வந்து ஜெயிச்சிட்டான். ஜெயிச்சதுக்கு அப்புறமா எப்படி அவனுடைய மனநிலை இருக்குது பாருங்க. பகைவரை குறிவைக்கும் வலிமையான வாளை கொண்ட தன் வலிமையான கையினால் வெட்டி வென்று வஞ்சி மாலைக்கு நல்ல வெற்றியை உண்டாக்கி பகையரசரை நடுங்கச் செய்யும் முரசு முழங்கும் பாசறையில் மகிழ்வாக உறங்கினான். சரியா? இது அடுத்த நாளில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா மன்னன் வந்து வெற்றி பெற்றுட்டான், வஞ்சி மாலைக்கு உரியவனாகிட்டான். சரியா? வாகை மா வாகை மலர் மாலை, அடுத்ததாக வஞ்சி மலர் மாலையெல்லாம் வந்து சூடிக்குவாங்க இல்லையா, அது மாதிரி அதெல்லாம் சூடிட்டு பகையரசரை அ நடுங்கச் செய்யும் முரசெல்லாம் முழங்கிட்டு இருக்குது. அதாவது வெற்றி முரசு முழங்கும் இல்லையா, அது மாதிரியான நேரத்தில் மன்னன் வந்து நிம்மதியாக அப்போ தான் வந்து தூங்குறான் பாசறையில். அப்பாடி ஒரு வழியாக நம்ம போரில் வந்து ஜெயிச்சிட்டோம், நம்ம வந்து இனிமேல் என்ன பண்ணலாம், நம்ம வந்து நம்ம நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்வாக வந்து தூங்கிட்டு இருக்கிறான். அடுத்ததாக இன்னொரு பக்கம் பாருங்கள், தலைவனை காணாது வருந்தும் தலைவியின் மனநிலை. மன்னன் வந்து ஒரு வகையில் வந்து போரெல்லாம் முடிஞ்சு ஒரு சந்தோஷத்தில் தூங்குறான். ஆனால் அந்த தலைவனை எண்ணிட்டு வந்து தலைவி வந்து என்ன பண்ணுறா, தூங்காமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா. பாருங்க, பாசறையில் இனிமையாக உறங்கும் மன்னனை காணாதவளாய் துன்பமுற்று தன் தலைவனுடன் சென்ற நெஞ்சை ஆற்றுப்படுத்த நீண்ட நேரம் நினைத்து தன்னை தேற்றினாள். அதாவது தன்னுடைய மனசை கொள்ளை கொண்டு போன அந்த தலைவனை நினச்சிட்டே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறா. அடுத்ததா வழுக்கி ஓடும் தன் கை வளையல்களை ஓடாமல் நிறுத்தியும் பெருமூச்சு விட்டும் அம்புபட்ட மயில் போல நடுங்கி அணிகலன்கள் நெகிழ பாவை விளக்கின் பருத்த சுடரெறிய உயர்ந்து வளர்ந்த ஏழடுக்கு மாளிகையின் மேற்கூரைகளிலிருந்து விழும் திரண்ட அருவியின் இனிய ஓசையை கேட்டவாறு பஞ்சனையில் கிடந்தாள். அவளை பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு மயில் மேலே அம்பு பட்டுருச்சுன்னா அது எப்படி வருத்தப்படும், அது மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறா. அவளுடைய அணிகலன்கள் எல்லாமே வந்து இது மாதிரி கலன்று வந்து கையில் இருக்கக்கூடிய வளையல்கள் முதற்கொண்டு கலன்று ஓடுது. அதை எல்லாமே வந்து அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே பஞ்சனையில் படுத்துட்டு இருக்கிறா. அந்த எழுநிலை மாடம்னு சொல்லுவாளையே ஏழடுக்கு மாளிகை, அதுலேருந்து அந்த மழை தண்ணீர் எல்லாமே வந்து கொட்டுறது வந்து அப்படியே காதில் கேட்குது. கேட்டுட்டு பஞ்சனையில் கிடந்தாள். யார் அப்படின்னா தலைவி. அடுத்ததாக போரில் வெற்றி பெற்ற தலைவன் வருதல். ஒரு வழியாக வந்து தலைவன் வந்து வரான். அதுதான் தலைவியின் காதுகள் நிரம்பும்படியான ஒலிகளுடன் தலைவன் வெற்றியடைந்து பகையரசர்கள் விரும்பும் நிலங்களை கவர்ந்து கொண்டு தன் பெரிய படைகளுடன் வெற்றி கொடியை ஏற்றி வெற்றிக்கு பொருந்த ஊது கொம்பும் சங்கும் முழங்க தேரில் வருகிறான். சரியா, அந்த சத்தமெல்லாம் கேட்குது தலைவிக்கு. அந்த ஒலிகளெல்லாம் காதில் கேட்க கேட்க மகிழ்ச்சி அடைஞ்சு இவ வந்து என்ன பண்ணுறா, மகிழ்ச்சி அடைகிறா. இன்னொரு பக்கம் பார்த்துட்டோம் அப்படின்னா தலைவன் வந்து தேரில் வந்துட்டு இருக்கிறான். அவனுக்கு வந்து சங்கு முழங்குது. அடுத்ததாக அந்த ஊது கொம்புகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கருவிகளை எல்லாம் வந்து முழக்கிட்டு தலைவன் வந்து மகிழ்ச்சியாக வந்து வந்துட்டு இருக்கிறான். அடுத்ததாக கார்காலத்தில் முல்லை நிலத்தின் நிகழ்வும் அரசனின் வருகையும். சரியா, கடைசி பற்றி இதுதான் தொண்ணூற்றி மூணு டு நூற்றி மூணாவது வரிகள் பாருங்கள். இந்த வரக்கூடிய நிலை அப்படிங்கிறது எப்படியெல்லாம் இருக்குது, அந்த கார்காலத்தில் தலைவன் வரக்கூடிய நேரத்தில் அந்த இட சூழல் வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். காயா மரங்கள் கண்மை போல மலர, சரியா, காயா மரங்கள் வந்து பூக்களை வந்து மலர செய்திருக்குது. அடுத்ததா இளந்தளிரையும் கொத்துக்களையும் உடைய சரக்கொன்றை மரங்கள் பொன்னை போன்று மலர்களை கொட்ட. சரியா, சரக்கொன்றை மரங்கள் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா கொத்து கொத்தா பூக்கள் வந்து பூத்திருக்குது. அடுத்ததா வெண்காந்தலின் குவிந்த மொட்டுகள் கையை போல விரிய, சரியா, வெண்காந்தல் மலர் இருக்குது இல்லையா, செங்காந்தல் வெங்கா வெண்காந்தல்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான மலர்கள் இருக்குது காந்தல் மலரில். அதில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நம்முடைய கையை வந்து அப்படியே குவிச்சு வச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி வெண்காந்தல் மலர்களுடைய மொட்டுகள் வந்து மலர்ந்திருக்குது. அடுத்ததாக செங்காந்தல் மலர்கள், சரியா, செங்காந்தல் அப்படின்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடியது. அந்த மலர்கள் குருதி போல் மலர, சரியா, குருதினா ரத்தம் மாதிரி, ரத்தம் எப்படி சிவப்பு கல கலரில் இருக்குது வண்ணத்தில், அது மாதிரி செங்காந்தல் மலர் மலர்கள் மலர காடுகள் செழித்த முல்லை நிலத்தில் பெருவழியில் மழை பெய்ததால் வரகு கதிர்கள் வளைந்து கிடக்க. சரியா, நல்ல மழையெல்லாம் பேஞ்சதால் வரகு சாமை இது மாதிரியெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியான கதிர்கள் எல்லாம் வந்து நல்லா விளைஞ்சு நிற்கிது. அது மாதிரி இருக்க ஆண் மான்களுடன் பெண் மான் மென்மையான பெண் மான்கள் துள்ளி மகிழ. சரியா, இயற்கை காட்சிகளில் இதுவும் ஒன்று. ஆண்மான்களும் பெண்மான்களும் துள்ளி வந்து விளையாடி மகிழ்ந்துட்டு இருக்குது. மழை பெய்வதற்காக எதிரே செல்லும் வெண்ணிறமான மேகங்கள் பொழியும் திங்களில் விரைந்து செல்லும் குதிரையை தேரோட்டி மேலும் குதிரையை தூண்ட. சரியா, இந்த இடத்துல வந்து பார்த்துட்டோம்னா இது மாதிரி நல்லா மழை பொழியக்கூடிய நேரம், மா திங்கள் அப்படின்னா இந்த இடத்துல மாதம், அந்த மாதத்தில் விரைந்து செல்லும் குதிரையை, சரியா, குதிரையே வேகமாக தான் ஓடும், இருந்தாலும் தேரோட்டி மேலும் குதிரையை தூண்ட. தேரோட்டி கம்முனா இருப்பான், குதிரையை வந்து தூண்டி விடுறான், அந்த சாட்டையை வச்சுட்டு அடிச்சுட்டு இருப்போம் இல்லையா, குதிரை வந்து இன்னும் சீக்கிரமாக போகணும் அப்படிங்கிறதுக்காக, அது மாதிரி குதிரையை தூண்ட உயர்ந்த தேரில் பூட்டிய குதிரைகள் பாய்ந்து செல்ல விரைந்து வந்தான். தலைவன் வந்து வரக்கூடிய நிலை வந்து சொல்கிறாங்க. குதிரை வந்து சும்மாவே வந்து வேகமாக ஓடும். இந்த தேர்ப்பாகன் என்ன பண்ணுறா, குதிரையை வந்து வேகமாக ஓட்டும்படி அதை வந்து சொல்லிகிட்டே இருக்கிறான், அறிவுறுத்திட்டே இருக்கிறான். அப்போ அது மாதிரி இருக்கும்போது குதிரை வந்து தூண்ட தூண்ட குதிரை வந்து என்ன பண்ணுது, இன்னும் வேகமாக போகுது. விரைந்து வந்தானா தலைவன். இதை பார்த்துட்டு தலைவியானவள் மகிழ்வடைகிறாள். இது வந்து அந்த நூற்றி மூணு அடிகளுக்குண்டான அர்த்தம். நம்ம வந்து விளக்கத்தை மட்டும் வந்து பார்த்துருக்குறோம். நூற்றி மூணு அடிகளையும் படித்தோம் அப்படின்னா இன்னும் வந்து டைம் வந்து கூடுதலாக போகும். உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.